உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
வணக்கம்டா மாப்பிள்ளைடா.
கவர்மெண்ட் சதி பண்ணுது, கவர்மெண்ட் உங்களோட பொலிட்டிக்கல் பாப்புலாரிட்டியை பார்த்து பயப்படுதுன்றது உண்மை.
பேசிட்டு இருக்கும்போதே பயந்துட்டாங்க.
நான் விஜயோட பாப்புலாரிட்டியை பார்த்து திமுக அஞ்சுவதும் அஞ்சு நடுங்குவதும் உண்மை. அதுல மாற்று கருத்துக்கு இடமே இல்லை.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
அப்போ அவங்க சதி வலையை பின்னுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பது பூர்வாங்கமான ஒரு கருத்து. யாருக்குமே அது இருக்க தான் செய்யும்.
தம்பி வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் பெரியப்பா, நல்லா நல்லா இருக்கணும் பெரியப்பா, நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இந்த துயர சம்பவத்துக்கு பிறகும் ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயம், விஜயோட பாப்புலாரிட்டியில் எந்த சேதாரமும் இல்லை, மாறாது கொஞ்சம் கூடி இருக்குன்னு சொல்லலாம்.
நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே.
திமுகவுக்கு தான் இதில் அதிகப்படியான கெட்ட பெயர் வந்திருக்குது. இந்த பாப் பர்செப்ஷன் வரல திமுக இன்றைக்கு தோற்று கொண்டிருக்கிறது. விஜய்க்கு அது சாதகமாக போயிருக்குன்றதான் உண்மை.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
என்ன கொடுமை சார்.
இந்த விஷயத்துல திமுக பின்னடைவை சந்தித்து இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, அதிர்ச்சியான விஷயம், இந்த துயர சம்பவம் நடந்த பிறகு விஜய்க்கு எதிராக திரும்ப வேண்டிய கோபம் திமுகவுக்கு எதிராக திரும்பி இருக்கிறது. விஜயோட பா பாப்புலாரிட்டியில எந்த சேதாரமும் இல்லை, மாறாது கூடி இருக்குது. இதுதான் யதார்த்தம்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
இன்னும் உங்களுக்கு ஆள தெரியல, நிர்வகிக்க தெரியல, அல்லது விஜயை பார்த்து நீங்க பயப்படுறீங்க.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
I'm sorry, எனக்கு தெரியல. எனக்கு வந்து அதாவது யார் கொடுத்த ஐடியா இப்படிலாம் நீங்கள் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்துறீங்க? நாளைக்கு இந்த விஷயம் சிபிஐ என்கொயரிக்கு போகணும்னு ஹைகோர்ட்டுக்கோ சுப்ரீம் கோர்ட்டுக்கோ போச்சுன்னா இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸே உங்களுக்கு எதிராக போகும்.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
இந்த அதிகாரிங்க அஞ்சு வருஷம் அவங்க ஐம்பத்தெட்டு அறு அறுபது வயசில் இப்போ ரிட்டையர் ஆகி போயிட போகிறாங்க. அவங்களுக்கு என்ன எந்த இதுவும் கிடையாது, பென்ஷன் வரப்போது, எல்லா ஃபெசிலிட்டிஸும் அவங்களுக்கு இருக்குது, அதிகாரிகள் போயிடுவாங்க. It is Stalin and his party, they are going to pay the price.
தாண்டா பண்ணி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
யாரையாவது ரெண்டு பேரும் சஸ்பென்ஷன் பண்ணிருந்தா இந்த இதை வந்து தவிர்த்திருக்கலாமா? இதை பண்ணணுமா? அந்த மாதிரி கேள்விகள்
கண்டிப்பா பண்ணிருக்கணுங்க. ஏங்க, நான் F I R should have been registered against Vijay and hero Karur collector and S P should have been put under suspension immediate. இதெல்லாம் பண்ணிருக்கணும். எதையுமே பண்ணல.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
அதை தான் இன்னைக்கு திருமாவளவன் கேட்டிருக்காரு.
புஷி ஆனந்துக்கு ஒரு நீதி, விஜய்க்கு ஒரு நீதியா என்ற கேள்வி எழுகிறது. அப்படி என்றால் விஜய் மீது வழக்கு தொடுக்க முடியாது என்றால் புஷி ஆனந்த் மீது போடப்பட்ட வழக்கை திரும்ப பெற வேண்டும். அவர் மீது மட்டும் ஏன் வழக்கு போடணும்?
அண்ணே, இவன் வேண்டாம்னு எதுக்கு? இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
அவங்க வந்து பிஜேபிக்கும் திமுகவுக்கும் அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா இப்ப இவங்க மேல வழக்கு போடலையே, இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்களே, அப்ப திமுகவுக்கும் விஜய்க்கும் அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கு அப்படின்னு கேள்வி எழுப்பலாமா?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
விஜய் மேல எஃப்ஐஆர் இல்லாமல் புஷி ஆனந்த் மேலே எதுக்கு எஃப்ஐஆர் போடுறீங்க? அப்போ யார் மேலேயும் போடாதீங்க. அந்த கரூர் மாவட்ட செயலாளர் மேலே போட்டிருக்கீங்க, அவர் அனுமதி கேட்டார். அப்போ அந்த அந்த இதை டைப் படித்த Entry operator, data entry operator மேலே போடுவீங்க, அதை எடுத்துகிட்டு போன டிரைவர் மேலே போடுவீங்க. இது இது கேலி கூத்தா இல்லை?
என்றா பாக்குற துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கேடா.
இந்த சம்பவம் நடந்த பிறகு விஜய்க்கு போக வேண்டிய கெட்ட பெயர் அரசாங்கத்துக்கு போயிருக்கு. திமுக வந்து இதை வந்து ஹேண்டில் பண்றதுல கோட்டை விட்டுட்டு நிற்குது. பர்செப்ஷன் வாரில் திமுக தோத்துடுச்சு, விஜய் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கார். பர்செப்ஷன் வாரில் திமுக தோத்துடுச்சு, விஜய் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கார்.
ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா.
உனக்கு திராணி இருந்தா, உனக்கு நீ சரியான ஆம்பளையா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணு பாப்போம், பண்ணு பாப்போம்.